அம்மா பையனாக இருக்கவங்களுக்கு தான் இந்த பதிவு. என்னென்னா, அம்மா மாத்திரம்தான் எனக்கு உலகம், அவங்க சொல்கிறத நான் கேட்பேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கல்யாணம் பண்ணி ஒரு பொண்ணோட வாழ்க்கையை நீங்கள் வந்து கஷ்டப்படுத்திடாதீங்க. ஏன்னா அவங்களும் ஒரு பொண்ணு தான். ஏன்னா உங்கள் அம்மா உங்களுக்கு எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி தான் உங்கள் வீட்டில் அக்கா தங்கச்சியும் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் எவ்வளவோ சுதந்திரம் கொடுப்பீங்க, எவ்வளவோ ஃப்ரீடம் கொடுப்பீங்க, ரொம்ப அக்கறையாக பார்ப்பீங்க, அது இதுன்னு எல்லாமே செ பண்ண செயல்பட விடுவீங்க. ஆனால் அந்த கட்டிட்டு வந்த பொண்ணை மாத்திரம் நீ இப்படி தான் இருக்கணும், அப்படி இருக்கணும், அதை செய்யக்கூடாது, இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஆயிரத்தெட்டு ரூல்ஸ் போடுறீங்க. ஏன்னு தெரியலை. ஏன்னா அவங்களும் ஒரு பொண்ணு தான். ம் அப்படி நினச்சி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் அவங்களுக்கு ரூல்ஸ் போடணுங்கிற அவசியமே வராது. நீங்கள் எந்த அளவுக்கு அவங்களுக்கு சுதந்திரம் கொடுக்குறீங்களோ அதை விட உங்களை வந்து அதிகமாக அவங்க லவ் பண்ணி உங்களை வந்து பயங்கர மதிப்பாக வச்சுருப்பாங்க. அதை வந்து நீங்களே கெடுத்துக்கிடாதீங்க. ஒரு பொண்ணாக இருந்து யோசித்து பாருங்கள். அவங்களுக்கும் சில பல ஆசைகள், கனவுகள் நிறையா இருக்கும். So please.